ஆ
கோயிலுக்கு
சளி மாத்திரை விடவே மாட்டேங்குது.
நல்லா போகுது. அவங்க ஃபேனு போட்டாம தூங்குறாங்கல்ல அப்படியா?
குளிருது ஃபேன் போட்டா.
அதான் அவங்க ஃபேன் போடாம தூங்குறாங்கல்லக்கா, வேற என்ன செய்யறது? அதை கொசுவத்தி போத்திக்கிறவங்க.
என்ன செய்ய போட்டா கொசு கடிக்கிறதுலாம் இல்லைல்ல.
முட்டை வைக்கிறது வைக்கிறது இல்லை. கொசுக்கத்தி வாங்கி வைக்கணும்.
மேட்டு வைக்கணும். கொசு மேட் இருக்குல்ல, அதான் வாங்கி
கரண்ட் போயிடுச்சுன்னா கொசுக்கத்தி கண்டிப்பா
ஆமா.
என்ன சொல்றிய? மாரியா இருக்கிய, மாரியா நல்லா கேட்கும் முகத்துல.
ஆ ஆமா, சளி நல்லா பிடிச்சி தண்ணியா ஓடுது. மாத்திரை கொண்டு வந்து போகண்டாம்னு நினைச்சேன். அவனாச்சும் கேட்கலாம், போற கால் இழுக்கதான் செய்யுது.
தூங்கிடுச்சா பிள்ளைகள?
ஆ ஆமா, இப்பதான் தூங்குது.
பிள்ளைகள தூங்கிடுச்சா?
நான் சித்தி வரல இல்ல, மலையேற முடியாதுல்ல. அங்க சித்தி வரலனாக்கா அங்க மட்டும் தான் பார்க்க முடியும்.
சரி.
அக்கா, உங்களுக்கு டீ.
இங்கே பார்க்குறாங்க.
ஸ்டைல்.
உங்களுக்கு பஸ்ஸு ரிப்பேரா போயிட்டு லேட்டாக வந்தானே, எப்படி வந்தீங்க? பைக்லையா? ஆ, நடந்தீங்களா?
ரெண்டு நாள் நட, நேற்று நட, இன்னைக்கு நட.
ஆ, இன்னைக்கு முண்டைக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அக்கா, நான் காசு
நான் கொடுத்துட்டு இருக்குது. இருங்க, நான் பத்தி கொடுக்கணும். ரெண்டு பத்தி வாங்கி.
மேடம், டீ. பிள்ளைங்களுக்கு சொல்லலாமா? ஏன்னா பஞ்சாரம் ஆகிடும், வரக்கு முன்னாடி இருக்கும்.
அந்த சேரை தூக்கி இங்கிட்டு போடுங்க. அங்கனவே கிடந்துச்சு இங்கனே.
சொல்லக்கூடாது, தப்பு.
உட்காருங்க. உட்காருங்க.
இந்த கிளாஸில் உங்கள் மணியாக தெரியும். கிளாஸில் உட்காரு.
அந்த பேப்பரை பூரா அங்கே கொண்டு போட்டு.
இந்த பேப்பரா தெரியலையே.
நிறைய கிடந்து காணுமே.
அது பத்த வைக்கலாம், வீட்டில் பத்த வைக்கலாம்.
அதுக்கு தான் பத்திர வச்சுட்டேன்.
டோக்கன் தான், டோக்கன் தான். மன்னார்குடி நம்ம டவுனில் ஒரு கடை இருக்குது, ஐயங்கார் பேக்கரி, பெரிய பேக்கரி. ஏன் தெரியுது? நான் கோயிலுக்கு போகும்போது சாப்பிடுவேன்.
கரண்டு போய்விட்டது.
ஏன் அமுத்துனீங்க? ஏன் இப்போ ஏன் அமுத்துனீங்க? மழை மேலே பார்த்துங்களா அமுத்திட்டாங்க.
உட்காரு, தங்கச்சிட்ட உட்காரு.
வைசு அம்மா வாங்க, வணக்கம் வணக்கம். வளரம்மா இனிய இரவு வணக்கம். எங்கே இருக்கீங்க? நான் உத்தரகோசமங்கையில் தான்மா இருக்கேன். ஒரு டீ கடை வாசலில் படுத்திருக்கேன். வணக்கம் அனைவருக்கும், நலமா? இந்த டீ கடை வாசலில் படுத்திருக்கேன். நலம் நலமறி ஆவல். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா. கஸ்தூரி ஐயா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் வளரம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வருவேன் இனிமேலுக்கு அடிக்கடி வருவோம்மா, லைவுக்கு வருவேன், இனிமேல் வருவேன். ஏன்னா கொஞ்சம் கண் பார்வை சரியில்லாதனால சரியாக யூடியூப் பார்க்கக்கூடாதுனாங்க. இருந்தாலும் சரி பார்ப்போம். இரவு என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து ஊத்தாப்பம் சாப்பிட்டேம்மா. லைக் போட்டேன், ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. வாரேன், இனி தொடர்ந்து வாரேன் லைவுக்கு. எல்லாரும் இதுக்கும் கமாண்டுக்கு இனிமேல் போகணும். வைசம்மா, நீங்கள் என்ன இரவு என்ன சாப்பிட்டீங்க? வைசம்மா எப்படி இருக்கீங்க நீங்கள்? நல்லா இருக்கீங்களா இல்லையா? எப்படி இருக்கீங்க வைசு அம்மா?
நல்லா இருக்கேன். ம், சரிங்க வளரம்மா. ம். என் கமாண்டை படிங்க. படிச்சுட்டு தானே வயசம்மா இருக்கேன். ஐயோ, கோவில் நடை மதியம் சாத்தினாங்களா? ஆமாம், மதியம் சாத்திடுவாங்களாம்மா வயசம்மா. மதியானம் 1 மணிக்கு சாத்திடுவாங்க, மறுபடியும் 4 மணிக்கு. இப்போ 8:45 சாத்தியாச்சு. ம் ம். சரி, இன்றைக்கி லைவ் போட்டு பார்ப்பேன்னு தான் போட்டேன். வருவேன் வருவேன், இனிமேலுக்கு எல்லாருடைய சேனலுக்கும் வருவேன். எல்லாருக்கும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு தான் வருவேன். நாளை அங்கே வரணும். வாங்க வாங்க வயசம்மா, நாளைக்கு வரீங்களா? வாங்க வாங்க. கோயில் வாசலில் தான் இருப்பேன் நான். பாம்பு கம்பு, கருப்பு கலர் கம்பு வச்சுருப்பேன் பாருங்கள், அதான் அடையாளம். வாங்க, சிவகாசியிலேருந்து வர்றதுக்கு பக்கம் தானே. சந்தோஷம், மகிழ்ச்சியம்மா. பரவாயில்ல, லைவ் போட்டோடனே வந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ராமேஸ்வரம் அம்மாவுக்கு திதி கொடுத்துட்டு. ஆ ரைட்டு, ராமேஸ்வரம் போய்ட்டு வரீங்களா? சரி சரி சரி, நல்லது நல்லது. அப்படி நீங்கள் வந்து நான் இல்லைனாலும் பாம்பு சாமி எங்கன்னு கேளுங்க, சொல்லுவாங்க என்னைய. சரியா வயசாம்மா? பாம்பு சாமி எங்கன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த பாம்பு இருக்கிறதுனால. கருங்காலியில் பாம்பு வச்சுருப்பேன், இந்த மாதிரி பாம்பு கையில். இதுதான் அடையாளம். சரிங்கம்மா, மகிழ்ச்சி அம்மா. வாங்க, நான் கோயிலை விட்டு எங்கேயும் போக, கோயில் வாசலில் தான் உட்காந்துருப்பேன். ம், ஆமாய்யா, நீங்கள் போட்ட மாதிரி தெரிஞ்சது, வந்துட்டு பார்த்துட்டேன். ரொம்ப சந்தோஷம் வளரம்மா, மகிழ்ச்சி அம்மா. இதுதான் உண்மை. ம். ஆமாம், கோயில் வாசல் தரமா. ஆமாம்மா, இவ்வளோ நாள் யார்ட்டையும் உண்மை சொல்லி என்னுடைய இதில் பார்க்கலையா நீங்கள்? ஓகே ஐயா, லைவ் ஓடிக்கிட்டு இருக்குது. அடுத்த லைவில் சந்திப்போம். சரிங்கம்மா, போய்ட்டு வாங்க. மகிழ்ச்சி, நீங்கள் வந்ததே ரொம்ப சந்தோஷம்.
ஐயா நேரில் பேசலாம். சரிங்கம்மா, வாங்க வாங்க. மத்தியானம் நீங்கள் 12 மணிக்குள்ளே வந்துட்டீங்கன்னா ஐயா, ஒரு 11 மணிக்குள்ளே வந்துட்டீங்கன்னா பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சாயங்காலம் 4 மணிக்கு ஐயா பார்க்கலாம். ம். வேணா 11 மணிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சாமியை எல்லாம் முழுசாக சுற்றி பார்க்கலாம். அதுக்கு மேலே வந்தீங்கன்னா சாயங்காலம் 4 மணிக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மெதுவாக சுற்றி பார்த்துட்டு மெதுவாக போகலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, கோயிலை சுற்றி முழுமையாக சுற்றி காட்டுறேன். ஆ, சாயங்காலமே வாங்க, அதான் நல்லது. ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே கோயிலில் கோபுரத்தை காட்டுறேன். அப்படியே இருங்க ஒரு நிமிஷம், கோயில் கோபுரத்தை காட்டுறேன். இதுதான் நம்ம கடை வாசலில் தான் படுத்திருக்கேன். இதுதான் நம்ம மாளிகை. ஓம் நமச்சிவாய. சந்தோஷம், மகிழ்ச்சி அம்மா. நீ சும்மா போடும். சரி, இனிமேல்.